ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மொத்த இந்திய அணியுமே வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டி ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட்ரி கொடுக்குறவங்க வந்து ஒரு செயல் வந்து செஞ்சுருப்பாங்க. இது வந்து பெரிய அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து கண்டனத்துக்குள்ளாக இருக்குது. நிறைய பேர் வந்து அவங்களுக்கு எதிராக வந்து விமர்சனம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்த்தபடி வந்து போகலை. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா வந்து என்ன தான் கம்மியாக ரன் சேர்த்துருந்தாலுமே கூட செகண்டு இன்னிங்ஸ்லேயும் சரி, அதே மாதிரி ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவுலிங் போடுறப்பையும் சரி மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம அடித்ததே கம்மி ஸ்கோர் தான், பட் அதை விட கம்மியாக ஆஸ்திரேலியாவை நம்ம வந்து ஆல் அவுட் வந்து பண்ணோம். பும்ரா வந்து மிரட்டலாக வந்து பவுலிங் வந்து போட்டார். இப்போ இந்த ரெண்டாவது டெஸ்ட்டுங்கிறது day night test. Day night டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆஸ்திரேலியா அணி வந்து தோத்ததாக சரித்திரம் வந்து இல்லை. அவங்க மண்ணில் நடக்கிற டே நைட்டு டெஸ்ட்டில் தொடர்ந்து அவங்க வந்து ஜெயிச்சிட்ருக்காங்க. அந்த ஒரு ரெக்கார்டை வந்து ஆஸ்திரேலியா வந்து இப்போ வந்து தங்களுடைய கைவசம் வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்திய அணியையும் வந்து படுதோல்வி அடைய வச்சுருக்காங்க. மேட்ச் வந்து ரொம்ப தீவிரமாலாம் வந்து போகல. ஒரு மூணு நாள்லேயே மேட்ச் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப சாதாரணமாக வந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இந்தியா வந்து பெருசாக வந்து டஃப் கொடுக்கல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நூற்றி எண்பதுக்கு இந்தியா வந்து all out. But Australia first இன்னிங்ஸில் வந்து ஹெட்டை மட்டும் நம்ம வந்து அடிக்க விட்டுட்டோம். அவர் வந்து நூற்றி நாற்பது ரன் வந்து அடிச்சிட்டார். ஒரு ஒன் மேன் ஷோ காமிச்சிட்டு போயிட்டார். நூற்றி நாற்பத்தி ஒரு பந்தில் நூற்றி நாற்பது ரன், பதினேழு ஃபோரு, நாலு சிக்ஸ்னு வந்து மிரட்டி எடுத்துகிட்டு போயிட்டார் ஹெட்டு. இவர் தான் கடந்த முறையும் வந்து உலகக்கோப்பையிலலாம் வந்து இந்திய அணிக்கு எதிராக வந்து சிறப்பாக ஆடி இந்தியா கிட்டேருந்து வேர்ல்டு கப்பை வந்து பறிச்சார். இந்த முறையும் வந்து அதே வேலையை தான் வந்து டேவிஸ் ஹெட்டு வந்து பண்ணியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து இந்தியா வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வச்சு நல்லா ஆடினாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் இதை விட ஃபஸ்ட் இன்னிங்ஸை விட மோசமாக தான் வந்து ஆடிருப்பாங்க. எதிர்பார்த்த யாருமே பெருசாக ரன்கள் வந்து சேர்க்கல. எப்போல்லாம் வந்து இந்திய அணியில் வந்து rohit sharma virat kohli யும் வந்து ரெண்டு பேருமே ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகுறாங்களோ அப்போல்லாம் மேட்ச் வந்து போயிடும், நம்ம கையை விட்டு போயிடும், தோற்றுருவோம். அந்த மாதிரி இப்போ இந்த ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லையுமே virat kohli rohit sharma ரெண்டு பேருமே வந்து ஒற்றை இலக்கம் தான். கோலி வந்து ஏழு ரனில் அவுட் ஆயிருப்பார், ரோஹித் வந்து மூணு ரனில் அவுட் ஆயிருப்பார். செகண்ட் இன்னிங்ஸில் திரும்ப virat kohli பதினோரு ரனில் வந்து அவுட்டு, நம்ம ரோஹித் வந்து ஆறு ரனில் வந்து அவுட்டு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து சொதப்புனாங்க அப்படின்னாலே மேட்ச் வந்து போணுச்சு. அதே மாதிரி தான் ஆஸ்திரேலியா வந்து ஒரு மூணு நாளில் மேட்சை முடிச்சிட்டாங்க. பத்து விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியர்கள் மேலே வந்து கடும் கோபத்தில் வந்து ஆஸ்திரேலியா வந்து இருந்தாங்க. அது வந்து கமெண்ட்ரி கொடுக்குறவங்க ஜென்ரலாக வந்து ரெண்டு சைடும் வந்து பேசணும். இந்தியாவை பற்றியும் வந்து அவங்க வந்து ஒரு சமநிலையோட நடத்தணும். ஆனால் ஆஸ்திரேலியாவில் கமெண்ட்ரி கொடுக்குறவங்க அந்த மாதிரி வந்து பண்ணலை. jaiswal வந்து நம்ம ஸ்டார் கோரில் வந்து கோல்டன் டக் அவுட் ஆயிருப்பார் ஃபஸ்ட் இன்னிங்ஸில். அப்போவே பார்த்தீங்கன்னா ரொம்ப கத்தி வெளில போடா கெட் அவுட்டுலாம் வந்து சொல்லி பயங்கரமாக வந்து செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து பச்சையாகவே வந்து ஒரு வன்மத்தில் வன்மத்தை வந்து கக்கியிருப்பாங்க இந்தியனுக்கு அகைன்ஸ்டாக. செகண்ட் இன்னிங்ஸில் நல்ல வேலையாக jaiswal வந்து ஸ்டார் கோரில் அவுட் ஆகலை. அவர் அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா அது இன்னும் பெரிய விமர்சனத்தை வந்து உண்டு பண்ணியிருக்கும். இப்போ வந்து அவங்க நம்ம கமெண்ட்ரி கொடுக்குறவங்க பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக வந்து கத்தி இந்தியா வந்து கெட்ட வார்த்தை சொல்லி இந்திய வீரர்களை வந்து திட்டி பார்த்தீங்க அப்படின்னா செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க பண்ணுற விதம் நார்மலாக ஒரு டீம் ஜெயிச்சதுன்னா செலிப்ரேட் பண்ணுறது ஓகே தான். பட் கமெண்ட்ரி கொடுக்குறவங்கிறதையும் மறந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமாக ஆஸ்திரேலிய வீரர் மாதிரி அவங்க வந்து மாறிட்டாங்க. இந்திய அணியை வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி பயங்கரமாக வந்து கத்தி அவங்களோட செலிப்ரேஷனை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாவது டெஸ்ட்டு தான், இன்னும் மூணு இருக்குது. கண்டிப்பாக அடுத்த டெஸ்ட்டில் நம்ம வந்து பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு இப்போ ஒரு கட்டாயத்தில் வந்து கட்டாயத்துக்கு நம்ம வீரர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. நன்றி.